சுத்திட்டு இருக்கிறான். ஐயா, ஏழை தாயினுடைய வயிற்றிலே பிறந்து கஷ்டத்தை பார்த்து வாழ்க்கையினுடைய கொடூரத்தை எல்லாம் சுமந்து அதன் பிறகு வளர்ந்து மக்கள் பணிக்காக தனித்தன்மையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் எங்கே? இந்த மனிதர்கள் எங்கே ஐயா? அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை நம்மிடம் ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு வேட்பாளர், ஒரே ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டியது நம்முடைய கட்டாயம். ஐயா, நான் திருவண்ணாமலையில காவல்துறையை பத்தி பேசிட்டு இருக்கிறேங்க ஐயா. திருவண்ணாமலையில காவல்துறையை பற்றி பேசணும். இன்னைக்கு ஆரணியிலும் காவல்துறையை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு ஐயா. ஒரு சமுதாயத்துல எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை இலாக்காவை நாம் நன்றாக வைத்திருக்க வேண்டும், எந்த காரணத்துக்கும் கூட அவருடைய அதிகாரத்தை குறைக்க கூடாதுன்னா அது காவல்துறை ஐயா. மிச்சவங்க எல்லாம் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் காவல்துறை தவறு செய்ய ஆரம்பித்தால் அதனுடைய விளைவை இம்மிடியட்டா பார்ப்பாங்க ஐயா, உடனடியாக கிரவுண்ட்ல பார்ப்போம். இன்னைக்கு திருவண்ணாமலை பொறுத்தவரை காவல்துறை அதிகாரிகள், இங்கே அரசியல்வாதிகள் எப்படி அவருடைய கையை கட்டி போட்டு திருவண்ணாமலையிலே காவல்துறை ஸ்தம்பித்து நிற்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. திமுகவினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவண்ணாமலை நகராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஸ்ரீதரன், காவல்துறை ஆய்வாளர் காந்திமதி அப்படிங்கிற அம்மாவை கை நீட்டி அறையிறார். எங்கீங்க? அருணாச்சலேஸ்வரா கோயிலுக்குள்ள. ஆக்ஷன் இல்ல, ஆக்ஷன் இல்ல. திமுக காரங்க அந்த ஆளுக்கு மூன்று முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி கூட என்ன கைது பண்ண. உங்க ஊர்ல ஆரணி ஊராட்சியில ஒன்றிய அலுவலகம் பக்கத்துல ஒரு அரசு நிலத்தை ஆக்கிரமித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை அலுவலகமா பயன்படுத்துறாங்க. இது தொடர்பான புகார்ல விசிகேவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் என்பவரை ஆரணி நகர காவல்துறை ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசும்பொழுது அந்த அந்த ஒருமையில பேசின இதை நம்ம கேட்டோம். எந்த அளவு காவல்துறையை ஒரு அரசியல் கட்சி மிரட்டுறாங்கிற நம்ம ஆடியோ கேட்டோம். அதன் பிறகு இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்றாங்க. யார் தவறு செஞ்சாங்களோ, அரசு நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார்களோ அவங்களை கைது பண்ணுன்னு சொல்லும் பொழுது அந்த விடுதலை சிறுத்தை கட்சி யார் என்ன பண்றாங்கன்னா ஊர்வலமா போறாங்க ஆரணி நகரத்துல. இதெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமை. நம்ம ஊர்வலமாக போயிட்டு காவல் நிலையம் முன்பு பேசுறாங்க, காவல் நாய்களே தைரியம் இருந்தா வெளியே வாங்கடா, எச்ச புலம். ஐயா, இது என்ன சொல்றதுன்னு தெரியலங்க ஐயா. ஒரு காவல்துறை சமூக விரோதிகள் முன்பு கூனி குறுகி கையை கட்டிக்கொண்டு காவல்துறை நின்றால் நம்முடைய சகோதரிக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு யார் கொடுப்பார்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் தோல்வி, ஐயா, காவல்துறையை பத்தி எப்பவுமே நான் குற்றமே சொல்ல மாட்டேங்க ஐயா. ஏன்னா காவல்துறைக்குள்ள நன்கு இருந்த ஆள் நான், உன்னிப்பாக கவனிச்சோம். அவங்க பிரச்சனை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தோம். காவல்துறை அதிகாரியை போல நாம யாரும் இருக்கவே முடியாதுங்க ஐயா. சமுதாயத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் ஒரு நாள் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க சொன்னா நம்ம கண்டிப்பா ஓடிடுவோம். நம்மளால முடியாதுங்க ஐயா, முடியாது. குழந்தையை விட்டுட்டு, குட்டியை விட்டுட்டு காலையில ஏழு மணிக்கு ரோல் கால் போய் நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் டியூட்டி பார்த்து, அதன் பிறகு வார லீவ் கிடையாது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. குழந்தைகளுடைய நல்ல தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்க மாட்டாங்க. குடும்ப விழாவில் இருக்க மாட்டாங்க, எந்த சொந்தக்காரங்களையும் பார்க்க மாட்டாங்க, எந்த கல்யாணத்துக்கும் போக மாட்டாங்க. அதனால காவல்துறையாக இருப்பது இந்தியாவிலே மிக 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 கடினமான ஒரு பணி. ஆனா இன்னைக்கு அவ்வளவு கடினமான பணி செய்யக்கூடிய காவல்துறைய அவமானப்படுத்துறவங்களை கையை கட்டி வேடிக்கை பார்த்தால் எப்படி நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு காவல்துறையினுடைய ஆய்வாளரை காந்திமதி அவர்களை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ள ஒருத்த கை நீட்டி அடிக்கிறான். எதுக்கு ஏன் கை நீட்டி அடிக்கிறேன்னா, குடும்பத்தோடு வந்து சாமியை பார்க்கணுமா? ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா கேட்கறாங்க, ஏங்க நீங்களே எவ்வளவு நேரம் நின்னா பொதுமக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க, நவருங்க. அதுக்கு அந்த ஆய்வாளருக்கு கையை நீட்டி அறை. அந்த கை இருக்கலாமான்னு நான் கேட்கிறேன் ஐயா. யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்கே இருக்கின்றாருன்னா, இதே காவல்துறை யோகி ஆதித்யநாத்திற்கு கீழே இருக்குன்னா அந்த மனிதனுக்கு கை இருக்குமா? இருக்காது. காவல்துறையை பார்த்து கை ஓங்கியவனுக்கு கை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்திலே நேர்மையும் நாணயம் இருக்கும். அதனால இந்த காவல்துறை நண்பர்கள் இருக்கும் பொழுது என் மண் என் மக்கள் யாத்திரையில இன்னொன்னு நாங்க சொல்றோம் ஐயா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கு என்ன சம்பளம் நீங்க வாங்குறீங்களோ முதல் நாள் முதல் கையெழுத்து இரட்டிப்பு செய்வோம். முதல் நாள் முதல் கையெழுத்து காவல்துறையினுடைய சம்பளம் இருக்கு. என்னங்க ஐயா, பதினெட்டாயிரம் ரூபாய் கான்ஸ்டபிள், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கான்ஸ்டபிள். என்னங்க முப்பது நாள் வேலை பார்த்து பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்து எந்த குழந்தை? அதுலதான் சில பேர் தவறு செய்யறாங்க, லஞ்சம் அங்கதான் வருது. இரண்டாவது நாள் நாங்கள் செய்வோம், காவல்துறையில எட்டு மணி நேரத்திற்கு மேல யாரும் பணி செய்யக்கூடாது. எட்டு மணி நேரத்துக்கு மேல நீங்க பணி செஞ்சா உங்களுக்கு பனிஷ்மெண்ட், பனிஷ்மெண்ட் உங்களுக்கு. பத்து மணி நேரம் வேலை செஞ்சேன், பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சேன், நான் குழந்தைய கூட போய் பார்க்கல, நான் அங்க போல, லீவு கொடுக்கல. இந்த இரண்டையும் காவல்துறை சகோதர சகோதரி இன்னைக்கு நாங்க பேசாங்க ஐயா முடியும், எங்களால் இன்னைக்கு பேசதான் முடியும், தைரியமா பேசுறோம். திருவண்ணாமலையில ஆக்ரோஷமாக பேசினேன், ஆரணியில் பேசுறோம். உங்கள் சார்பாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். காரணம், காவல்துறையினுடைய பல்லை பிடுங்கி விட்டால் பாம்புகள்லாம் உள்ள வந்துடும், பாம்புகள் வரக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் காவல்துறையை பணியை சுத்தப்படுத்தி அதிலே நேர்மையை கொண்டு வந்து அவர்கள் செய்யக்கூடிய உழைப்புக்கு ஊதியத்தை அதிகப்படுத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலே ஒரு காவல்துறை சேவை செய்யக்கூடாது. அதுக்கு எத்தனை போலீஸ் கான்ஸ்டபிள் வேணுமோ நம்ம எடுக்கலாம் ஐயா. வரிப்பணம் வேணுமா கட்டுவோங்க ஐயா. இந்த ஊர்ல நாற்பது போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்காங்களா, எண்பது பேர்த்த போடுவோங்க ஐயா, ஒன்னும் ஆகாது. காவல்துறை நாற்பது பேர் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா நம்ம பெண்கள் பாதுகாப்பா தான் இருப்பாங்க. இவன் நம்ம வரிப்பணத்துல கொள்ளையடிக்கிறத விட ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரி கட்டி நாற்பது காவல்துறை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அமர வைத்தால் நாம் யாரும் குறைய போவது கிடையாது. அதனால் ஆரணியில நூத்தி எண்பத்தி மூன்றாவது தொகுதியில நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுகின்றோம், உங்களுடைய சம்பளத்தை இரட்டிப்பு பண்ணுவோம். அது ஒரு பெரிய சாதனை இல்லைங்க. தெலங்கானால உங்களுடைய சம்பளம் இரட்டிப்பு. இந்தியால எல்லா மாநிலத்தையும் பார்த்தீங்கன்னா தெலங்கானால ஒரு காவல்துறைக்கு அதிகமா சம்பளம் கொடுக்கிறோம். அதை மேட்ச் பண்றோம். அதை விட அதிகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கொடுக்கிறோம். நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும், தட்டி லட்டி கட்டி உள்ள வைக்கணும். அதான் உங்களுக்கு நாங்கள் மக்களாக வைக்கக்கூடிய வேண்டும். உங்களுக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேல வீட்டுக்கு போங்க, குழந்தைகளோட இருங்க, ஆறுதலா இருங்க, மனசை சாந்திப்படுத்திங்க, கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாது. எட்டு மணி நேரம் வீட்டுக்கு போங்க, வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துங்க. மேன் பவர் பத்தலைங்களா, இன்னும் முப்பதாயிரம் பேர்த்த ரெக்ரூட் பண்ணுவோம். முப்பத்தி மூன்று சதவீத பெண்களை கொண்டு வரும். காவல்துறையில எத்தனையோ விஷயத்தை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவோம். டிரைவர் எல்லாம் வெளியாட்ல போட்டுருவோம், போலீஸ் ஸ்டேஷன் ரிசப்ஷன் வெளியால போட்டுருவோம். யூனிஃபார்ம் போட்டீங்கன்னா காவல்துறை வேலையை மட்டும், கிரைம் வேலையை பண்ணுங்க, லா அண்ட் ஆர்டர் வேலையை பண்ணுங்க, மிச்ச எல்லா வேலையும் இன்னொரு டீமை ரெக்ரூட் பண்ணிக்கலாம். அதற்கென்று தனி ஆட்களை கொண்டு வரும். காவல்துறைக்குள்ள போனா ஜம்முன்னு சிரித்த முகத்தோடு ரெண்டு பேர் ரிசப்ஷன் உட்கார்ந்து அண்ணே வாங்க, அக்கா வாங்க, உங்க பிரச்சனை என்னன்னு கேட்கும் அளவுக்கு காவல்துறையை மாற்றுகின்றோம். அதற்கு உங்களுடைய பணிச்சு எங்களோட திட்டம் இருக்குங்க ஐயா, திட்டம் இருக்கு. எப்படி செயல்படுத்த முடியும் வேண்டும் என்பதில் மிக மிக தெளிவாக நாங்கள் இருக்கின்றோம். அதனால ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே வர்றோம் ஐயா. இன்னைக்கு ஆரணியிலே காவல்துறையை எப்படி சீர்படுத்துவோம் என்று பேசியிருக்கின்றோம். கல்வியை பத்தி பேசிட்டோம், விவசாயத்தை பத்தி ஒரு தொகுதியில பேசிட்டோம். ஒரு ஒரு இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி முடியும் பொழுதுங்க ஐயா, நாங்க பேசினதெல்லாம் புக்கா போட்டு கொடுத்துறோங்க ஐயா. அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. ஏதோ எலெக்ஷனுக்கு நாலு பேருக்கு உட்கார வச்சு அவங்களை கட்சி ஆபீஸ்ல சாப்பாடு போட்டு அவங்க அப்படியே ஊர் ஊரா சுத்தி எழுபது வருஷமா எதுவும் பண்ணல, இப்ப ஏதோ கமிட்டின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க கட்சிக்காரங்க. எழுபது வருஷமா என்னையா பண்ணேன்னு நீ தேர்தல் கமிட்டின்னு போட்டு வச்சிருக்கிறேன். கேட்டா மக்கள்கிட்ட எழுபது வருஷமா அப்ப மக்கள்கிட்ட கேட்கலையாங்கன்னு? இப்ப எழுபது வருஷமா நம்மளாம் மக்கள் இல்லையா ஐயா? இந்த யாத்திரை முடியும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கும். காவல்துறை எப்படி சீர்படுத்தும், விவசாயம் எப்படி சீர்படுத்தும், கல்வியை எப்படி அடியோடு மாற்றுவோம், லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசை எப்படி உருவாக்கி காட்டுவோம். ஒரு இடத்துல சொல்லிட்டோங்க ஐயா, டாஸ்மாக் பத்தி பேசியாச்சு. முதல் ஆண்டு மூன்றுல ஒரு பங்கு டாஸ்மாக் போயிடும், இரண்டாவது ஆண்டுல அடுத்த முப்பத்தி மூன்று சதவீதம் போயிடும், மூன்றாவது ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு டாஸ்மாக் இருக்காது. என்ன இருக்கும் என்றால் என்ன இருக்கும் என்றால் முதல் நாள் முதல் கையெழுத்து கள்ளுக்கடைகளை கொண்டு வந்தீங்க.